மார்கழி பாடல்கள். மார்கழி மாதம் ஆறாவது நாள், திருவெம்பாவை ஆறாவது பாடல். மானே நீ நென்னலை நாளை வந்து உங்களை நானே எழுப்புவன் என்றலும் நாணாமே போன திசை பகராய் இன்னம் புலர்ந்தென்றோ வானே நிலனே பிறவே அறிவறியான் தானே வந்து எம்மை தலையளித்து ஆட்கொண்டருளும் வான்வார் கடல் பாடி வந்தோர்க்கு உன் வாய் திறவாய் ஊனே உருகாய் உமக்கே உறும் எமக்கும் ஏனோர்க்கும் தம் கோனை பாடலோர் எம்பாவாய் என்று பாடல் அமைந்திருக்கின்றது. மானே, மான் போன்ற மடப்பமுடைய பெண்ணே, நேற்று நீ என்ன சொன்னாய்? நென்னலை, நென்னல் என்றால் நேற்று. பழந்தமிழ் சொற்கள் பலவற்றை நாம் புழங்காமல் இழந்து வருகின்றோம். கலைச்சொல்லாக்கத்திற்கு என்று படாத பாடுபடுகின்றோம். பழைய சொல்லாட்சிகளை எடுத்து பயன் கொண்டாலே போதுமானதாக இருக்கும். நென்னல் நேற்று. நீ நேற்று என்ன கூறினாய்? நாளை நான் உங்களுக்கு முன்னதாக எழுந்து துயிலெழுந்து உங்களை நான் வந்து எழுப்புவேன் என்று சொன்னாய். ஆனால் சொன்ன வாக்கை காப்பாற்றாமல் அது குறித்து சிறிதும் நாணமும் அடையாமல் இதோ உறங்கிக் கொண்டிருக்கின்றாய். நாணாமே, நீ சொன்ன சொல்தான் எந்த திசையில் போனதோ? போன திசை பகராய். இன்னும் புலர்ந்தின்றோ? இன்னும் உனக்கு விடியவில்லையா என்ன? இன்னும் புலர்ந்தின்றோ? இறைவனை பாட வேண்டிய தருணம் இது. உறங்கி கழிக்கின்றாய். விடியற்காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் ஒருமித்த மனத்துடன் உறங்கி எழுந்த பச்சை குழந்தை போன்ற அந்த கள்ளம் கபடமற்ற மனதுடன் நம்மை தூய்மைப்படுத்திக் கொண்டு இறைபக்தியில் ஈடுபடுதல் என்பது மிக பெரும் பாக்கியம். அதை நீ இழக்கின்றாய். வானாக நிலனாக பிறவாக எங்கும் தானாக நிறைந்திருக்கக்கூடிய சோதியை வணங்காமல் இப்படி படுக்கையில் கிடக்கின்றாயே. வானே நிலனே பிறவே அறிவறியான் தாமே வந்து தலையளித்தாட்கொண்டருளும் வான்வார் கடல் பாடி வந்தோர்க்கு உன் வாய் திறவாய். சரி, நீதான் துயிலெழுந்து வந்து எங்களை எழுப்பவில்லை, சொன்ன சொல்லை காப்பாற்றவும் இல்லை. உன் வாசல் தேடி வந்து கருணைமிக்க எம்பெருமானை, உயிர்களை தேடி வந்து ஆட்கொள்கின்ற சிவபெருமானை பாடி வருகின்றோம். எங்களுக்கு மறுமொழியேனும் சொன்னாயா? அதுவும் இல்லை. வான்வார் கடல் பாடி வந்தோர்க்கு உன் வாய் திறவாய். அந்த திருவடிகள் உயிர்களினுடைய துன்பத்தை நீக்கி பிறவி பிணிக்கு மருந்தாகி உத்தமமான முக்தியை மோட்சத்தை தரவல்லவை. அந்த திருவடிகளை பாடி வருகின்ற எங்களுக்கு மறுமொழியேனும் சொன்னாயா? அதையும் நீ செய்யவில்லையே. வான்வார் கடல் பாடி வந்தோர்க்கு உன் வாய் திறவாய். ஊனே உருகாய். இறைவனுடைய நாமத்தை கேட்டால் நல்ல பக்தர்களுக்கு உடல் சிலிர்க்கும், கண்கள் நீர் பெருக்கும். ஆனால் சிறிதும் உருக்கம் அற்றவளாக உறங்கி கிடக்கின்றாய்.
வேண்டியது உருக்கம், உறக்கம் அல்ல. சிறிதும் உருகாமல் பாறை போல உணர்வற்றவளாக கிடக்கின்றாய். ஊனே உருகாய், உமக்கே உறும். இது உன்னால் மட்டும்தான் முடியும். பக்தை என்றும் சொல்லிக் கொள்கின்றாய், நான் உங்களை வந்து எழுப்புவேன் என்றும் சொல்லிக் கொள்கின்றாய். ஆனால் சொன்ன சொல் எத்திசையில் சென்றதோ தெரியவில்லை. இப்படி பேசிட உனக்கு மட்டும்தான் இயலும், இப்படி நடந்திடவும் உனக்கு மட்டும்தான் இயலும், இப்படி உணர்வற்று கிடக்கவும் உன்னால் மட்டும்தான் முடியும். இறைநாமத்தை கேட்டு எங்களால் ஆகாது. உனக்கு இன்னும் மனதில் ஆர்வம் வரவில்லை என்றாலும் கூட எங்களுக்காக எமக்கு இறைவனான பெருமானை, ஏனோர்க்கும் இறைவனான பெருமானை எங்களுக்காக பாடேன் என்கிறார். பக்குவத்தை அடையாத உயிரை இப்படித்தான் அரவணைத்து பக்குவத்தை உருவாக்க வேண்டும். பிள்ளைகள் ஆரம்ப வகுப்புகளில் கற்ற பாடல்களை பெற்றோர்கள் மீண்டும் மீண்டும் பாடச் செய்து கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். அவர்களுக்கு அதில் விருப்பம் இருக்கின்றதோ இல்லையோ, பாடேன் எனக்காக பாடேன் எனக்காக பாடேன் என்று சொல்லி பாடங்களின் மீது ஒட்டுதலை உருவாக்குகிறார்கள். அதை பாராட்ட பாராட்ட குழந்தைக்கு தனது கற்றலின் மீது நாட்டம் வந்துவிடும். அதுபோலத்தான் ஆரம்ப நிலையில் இருக்கக்கூடிய பக்தியை உனக்கு இறைபக்தி இல்லாவிட்டாலும் கூட, பெரிதாக நாட்டம் இல்லாவிட்டாலும் கூட, இதோ எங்களுக்காக எங்களுக்காக பாடேன், இறைநாமத்தை பாடேன் என்று அழகாக அரவணைத்து வழிநடத்துகின்றார் மாணிக்கவாசக பெருந்தகை. அப்படி வலிந்து வலிந்து ஊட்ட வேண்டிய அவசியம்தான் என்ன என்றால், பக்தி என்பது விருந்து அன்று மருந்து. விரும்பி அனைத்துயிரும் தானாக தேடி ஓடி வந்துவிடக்கூடிய விருந்தா? இல்லை. அப்படி விருந்து போல காட்சியளிப்பது உலகியல். உலகியல் விஷயங்கள் தான் விருந்தாக காட்சியளித்து நம்மை மயக்குகின்றன. ஆனால் பக்தி மார்க்கம் மருந்து. எத்தகைய மருந்து என்றால் அது மா மருந்து, பிறவி பிணிக்கே மா மருந்து. அந்த மருந்தை தேடி வருவார் யார்? எந்த மடலை வந்துவிடும் மருந்தை தேடி? இத்தகைய தாய் உள்ளம் படைத்த அடியார்கள் தான் அதை தமது இனிய அன்பான சொற்களில் குடைத்து, தேனில் குடைத்து மருந்தூட்டும் தாய் போல ஊட்ட வேண்டும். அதை தான் மாணிக்கவாசக பெருந்தகை செய்து கொண்டிருக்கின்றார். அவர் உயிர்களினுடைய துன்பத்தை அறிந்தவர். இவர்கள் இறைவனை நாடி விடுதலை பெறாமல் ஈடேறாமல் இந்த துன்பத்திலேயே உழன்று கொண்டிருக்கிறார்களே, இவர்களை அந்த கருணையை உணரச் செய்ய வேண்டும், இறைவனுடைய கருணையை உணரச் செய்ய வேண்டும் என்கின்ற மிகப்பெரிய அருளுள்ளத்தோடு அவர் வலிந்து வந்து ஊட்டுகின்றார் பக்தியை. பக்தி உன்னதமானதும் கூட நமக்கு மிக சிறந்த பக்குவத்தை தரவல்லது. பக்தி உடையார் காரியத்தில் பதறார். பக்தி உடைய மனம் பதற்றமடைவதில்லையாம்.
வித்து முளைக்கும் தன்மை போல் மெல்ல செய்து பயனடைவார் என்கின்றார் மகாகவி பாரதியார். அவரும் அனுபவித்த அருளாளர் தாம். பாரதி விடுதலை போராட்ட வீரர், தியாகி, கவிஞர், இதழாளர், பக்திமான், மிகப்பெரிய ஆன்மீகவாதி, தத்துவ ஞானி. இந்த பன்முகம் படைத்த பாரதி கூறுகிறார், பக்தி உடையார் காரியத்தில் பதறார், வித்து முளைக்கும் தன்மை போல் மெல்ல செய்து பயனடைவார் என்று. அவர்கள் தம் காரியத்தில் பதற்றத்தை காட்ட மாட்டார்கள். பக்தி ஒழுங்கை தரும், மன அமைதியை தரும், பொறுமையை தரும். அவர்கள் வித்து முளைக்கின்ற தன்மை போல, வித்து சொல்லிக்கொண்டா முளைக்கின்றது, அது புதைந்து இருக்கின்றதோ இல்லையோ எனும்படியாக நம்மை மருட்டும். பிறகு அழகாக மண்ணை கீறிக்கொண்டு முளைவிட்டு செழிக்கும். அதுபோல அவர்கள் தம் காரியங்களை மிக மிகுந்த நிதானத்துடன் செய்து வெற்றி பெறுவார்கள். இவ்வளவு பக்குவத்தை, உலகியலில் வெற்றி பெறுவதற்கு வேண்டிய பக்குவத்தையும் தரவல்லது பக்தி. இக பர சௌபாக்கியம் தரவல்லது பக்தி. ஆகையால் தான் மாணிக்கவாசக பெருந்தகை உயிர்களை அழைத்து அழைத்து ஈடேற்றுகின்றார். அந்த அருளுள்ளத்திற்கு நன்றி பாராட்டி அவருடைய அருள் வாசகங்களை சிந்திக்க நமக்கு ஆணை இட்டிருக்கக்கூடிய இறைக்கருணைக்கும் நமது நன்றியை பாராட்டி வணக்கங்களை சொல்லி விடைபெறுகின்றோம். நன்றி.